AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருகின்ற guru பகவான் பெயர்ச்சியினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த guru பகவான் பெயர்ச்சியானது தமிழுக்கு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு இந்த guru பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ராசிக்கு ஏழாம் இடத்தில் நின்ற guru பகவான் வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராசிக்கு எட்டாம் இடத்திலே அமர இருக்கிறார். சரி, இந்த guru பகவான் யார்? நவ கிரகத்துல மிகப்பெரிய சுபக்கிரகம் அப்படின்னா guru பகவான் தாங்க. அதே போல நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஜீவகாரகன் இந்த guru பகவான். பிரகஸ்பதி எனும் ஞான தலைவன் இந்த guru பகவான். சேமித்தலுக்கு காரகம் உள்ளவர் இந்த guru பகவான். தேவகுரு என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த guru பகவான். புத்திரக்காரகன் தனக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த guru பகவான். தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியானாக விளங்கக்கூடியவர் இந்த guru பகவான். அதே போல guru பகவான் தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவார். guru பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள கோடி தோஷங்கள் விலக்கப்படும். அதே போல guru பகவான் ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ராஜயோக பலன்களை கொடுக்க தவற மாட்டார். சரி, வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால விருச்சக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் விருச்சக ராசிக்காரர்களை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். விருச்சகம் காலபுருஷ தத்துவத்துல எட்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். விருச்சக ராசிக்குள் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவா விருச்சக ராசிக்காரர்கள் மற்றவர்கள் கஷ்டப்படுவதைக் கண்டு மனம் உருகக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல பாருங்க, எப்பொழுதும் வேலை வேலைன்னு ஓடிக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள், ஒரு காரியத்தை பாருங்க தீவிரமாக முயற்சி செய்யக்கூடியவர்கள், முயற்சி என்றும் கைவிடாதவர்கள், இதெல்லாம் பாருங்க விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல பாருங்க, வழக்கு லாபம் உடையவர்கள், ரகசியம் காக்கக்கூடியவர்கள், எதிர்பாராத யோகம், குருட்டு அதிர்ஷ்டம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல முன்வைத்த காலை பின்வைத்து பழக்கமில்லை விருச்சக ராசிக்காரர்களுக்கு. எவ்வளவு போட்டி வந்தாலும் அதுல வெற்றி பெறக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதாவது விருச்சக ராசிக்காரர்கள்னா ஒரு தனித்தன்மைங்கிறது உண்டுங்க. சரி, விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் வருகின்ற guru பகவான் பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ராசிக்கு ஏழாம் இடத்திலே guru பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏழாம் இடத்துல guru பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராசிக்கு எட்டாம் இடத்துல guru பகவான் ஒரு வருடம் சஞ்சாரம் செய்வார்.
சரி, விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வருடமாக guru பகவானுடைய பார்வை ராசிக்கு இருந்தது. ஓரளவு உங்களுக்கு ஆரோக்கியத்துல மேம்பாடுங்கிறது இருந்திருக்கும், ஓரளவு பணப்புழக்கங்கிறது இருந்திருக்கும். உங்கள் வாழ்க்கையில என்ன குறை இருக்கிறதோ அந்த குறை ஓரளவு அகன்றிருக்கும். ஒரு பாருங்க, guru பகவான் ராசியை நேரடியா பார்த்ததுனால சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிருக்குங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. ஆனால் வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராசிக்கு எட்டாம் இடத்துல guru பகவான் அமர இருக்கிறார். பொதுவாக guru எட்டாம் இடத்துக்கு போனாலும் அவருடைய பார்வை மூலம் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஏன்னா guru பகவானுடைய பார்வைக்கு தான் அதிக சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. விருச்சக ராசிக்காரர்களுக்கு guru பகவான் இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய யோகாதிபதிங்க. அப்ப ஒரு யோகாதிபதி கிரகம் எட்டாம் இடத்துக்கு போகும்போது பாருங்க, எதிர்பாராத யோகம், குருட்டு அதிர்ஷ்டம், திடீர் யோகம், எதிர்பாராத யோகம் இது கிடைக்குங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு guru எட்டாம் இடத்துக்கு போனாலும் அவர் ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதிங்கிறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்ப வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு யோகங்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க எட்டாம் இடத்துல guru சஞ்சாரம் செய்யும் பொழுது. ஆனா என்ன ஒரு விஷயம்னா, பொதுவா எட்டாம் இடத்துல guru இருக்கும்போது ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். முக்கியமா பாருங்க, எட்டாம் இடத்துல guru சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல பழைய பாடல் என்ன சொல்லுதுன்னா, எட்டிலே வாலி பட்டம் இழந்தார். அப்ப உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க பாருங்க, உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்ப நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்க, மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது, உங்க கூட வேலை பார்க்கறவங்களை பகைச்சிக்க கூடாது, திடீர்னு பாருங்க வேலையை விடக்கூடாது. இந்த விஆர்எஸ் கொடுக்கறது, டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்றது, இதெல்லாம் விடணுங்க. இப்ப நீங்க எந்த தொழில் செய்றீங்களோ அதே தொழிலை தொடர்ந்து செய்வது நல்லது. நீங்க எந்த உத்தியோகத்தில் இருக்கீங்களோ அதே உத்தியோகத்துல தொடர்ந்து இருப்பது நல்லது. பொதுவாக guru எட்டாம் இடத்துல இருக்கும் போது நம்ம எதிலையும் கொஞ்சம் கவனமா இருப்பது நல்லதுங்க. அதே போல guru எட்டாம் இடத்துல இருக்கும்போது ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மூன்றாவதாக வழக்கு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏதாவது திடீர்னு வழக்கு வருதுன்னா அதை பெரிதுபடுத்தக்கூடாது. எட்டாம் இடத்துல guru இருக்கும்போது நீங்க ஒரு வழக்குக்காக போறீங்க அப்படின்னா அதுல ஜெயிப்பதற்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. அதே போல முக்கியமா பணம் சார்ந்த விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். எட்டாம் இடத்துல guru சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். ஏதாவது சுபகாரியங்கள் செய்ய போறீங்கன்னா அதுல தடை தாமதங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால guru பகவான் மறையக்கூடிய காலகட்டத்துல என்ன செய்வார்னா, எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் இதை தான் கொடுப்பார். அதே போல guru பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்தாலும் அவருடைய பார்வை பாருங்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா அவருடைய நேரடி பார்வை உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு விழும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். இன்னும் சொல்ல போனா இரண்டாம் இடங்கிறது guru பகவானுடைய வீடு தான்.
அப்ப ஒரு கிரகம் தன் வீட்டை பார்க்கும் பொழுது பாருங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்ப ரெண்டாம் இடத்தை guru பார்க்க போறார் உங்களுக்கு. வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் guru பகவானின் பார்வை இரண்டாம் இடத்திற்கு விழையிருக்கிறது. அப்ப குடும்ப விஷயத்திலையும் பாருங்க முன்னேற்றம், குடும்ப தொழிலை எடுத்து நடத்தக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டம், நல்ல பேச்சாற்றல், நல்ல பணப்புழக்கம், செய்கின்ற தொழில முன்னேற்றம், செய்கின்ற தொழில வளர்ச்சி, எதிர்பாராத ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் பாருங்க, நிறைய தாராள பணப்புழக்கம், இது எல்லாமே இருக்கும். ரெண்டாம் இடத்தை guru பகவான் பார்க்கறதுனால வராத பணம் எல்லாம் வந்துருங்க. ரெண்டாம் இடத்தை guru பார்க்கறது அவ்வளவு சிறப்புங்க. அதே போல guru பகவான் பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால். பன்னிரெண்டாம் இடத்தை guru பகவான் பார்ப்பதனால தூக்கம் இல்லாம அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். வெளிநாடு சார்ந்த விஷயத்துல பாருங்க யோகம் இருக்கும். அதே போல இந்த இரவு நேர பணி செய்யக்கூடிய ஒரு கம்பெனில இரவு நேரம் தொடர்ந்து நான் பண்ணிட்டு இருக்காங்கிறவங்களுக்கு அந்த வேலையிலிருந்து கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். அப்ப பன்னெண்டாம் இடத்தை guru பகவான் பார்ப்பதும் பாருங்க சிறப்புங்க. ஏதாவது ஒரு இடம் விற்கணும் அப்படின்னா அந்த இடம் திடீர்னு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் பன்னெண்டாம் இடத்தை guru பகவான் பார்ப்பது. அடுத்தது guru பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்வையிடுவார். பாருங்க, ஏற்கனவே நான்காம் இடத்துல சனி இருந்தார் கிட்டத்தட்ட ரெண்டு வருடத்திற்கு மேலாக. அப்ப தாயாருக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். இப்ப பாருங்க, வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்காம் இடத்தை guru பகவான் பார்க்க இருக்கிறார். அப்ப தொழிலில் இருந்த பின்னடைவு பாருங்க நீங்கும். தொழில் மூலம் ஆதாயம் ஏற்படும். தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும். அந்த படிப்பில் இருந்த கஷ்டங்கள் மாறும். உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல பாருங்க, குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் அதிகரிக்குங்க நான்காம் இடத்தை guru பகவான் பார்வையிடுவது. அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு guru எட்டுக்கு போனாலும் அவருடைய பார்வையினால உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறார். பொதுவா பாருங்க, நல்ல தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு guru எட்டுக்கு போனாலும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். திடீர் மாற்றம், திடீர் யோகம், எதிர்பாராத யோகங்கிறது கட்டாயம் கிடைக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு guru எட்டாம் இடத்துல இருக்கும்போது. அதே போல guru பகவான் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பாருங்க, கௌரவம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு பாருங்க, guru எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது கௌரவ பிரச்சனைகள் வரும், அவமானம் வரும் அப்படின்னு அர்த்தம். அதனால கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி guru பகவானால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டுங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருடமும். சரி, விருச்சக ராசிக்காரர்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள தென்குடி திட்டை, அதாவது guru பகவானுக்கு தனி சந்நிதி உள்ள இடம் இந்த தென்குடி திட்டைங்க. அப்ப இந்த தென்குடி திட்டைக்கு சென்று guru பகவானை தரிசிப்பது சிறப்பு. அதே போல கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள ஆலங்குடி, இதுவும் பாருங்க ஒரு முக்கிய guru பகவானுடைய பரிகார ஸ்தலம். இந்த ஆலங்குடிக்கு சென்று guru பகவானை தரிசிப்பதும் சிறப்பு. அதே போல திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை தரிசிப்பதும் பாருங்க நல்ல சிறப்பு தரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.